வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால கண்டிப்பாக சொல்லணும்னா நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகிறது உறுதிங்க. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கண்டிப்பாக சில பல நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றது வரதான் போகுது. எந்தெந்த ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள், எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு தீய பலன்களை சனி பகவான் கொடுக்க போறாரு, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ஜென்ம சனியா, ஏழரை சனியா உட்கார்ந்து அப்படின்றத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய வந்து பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட, இப்போ மேஷம்னா மேஷ ராசி, உலகத்தில் இருக்க அத்துணை மேஷ ராசிக்கும் பொதுவான பலன். ரிஷபம்னா ரிஷபராசிக்கு, உலகத்தில் இருக்க அத்துணை ரிஷபராசிக்கும் சனி பயிற்சிக்கு பொதுவான பலன். அப்போ நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்கிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சிலர் இல்லைங்க, எங்களோட சுய ஜாதகத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே டிஸ்பிளேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம தெளிவாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இருக்குது அப்படின்றத தெளிவாக சொல்கிறேன். இதில் எந்த விதமான எக்ஸாகரேஷன்ஸும் கிடையாது, உள்ளதை உள்ளபடியே பார்க்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த சனி பயிற்சி பலன்கள் தான் பார்க்குறோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக தனுசை பற்றி சொல்லணும் அப்படின்னா குருவனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். இந்த தனுசு அப்படின்னாலே ஒரு ஆசான், ஆசிரியர் அப்படின்னு தான் சொல்லணும். தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, பெரும்பாலும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, மற்றவங்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து சொல்கிறது, வாழ்க்கையில் இது இது இப்படி இப்படி நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பெரும்பாலும் தனுசாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட தனுசு சொசைட்டியில் நல்ல சொல்வாக்கு இருக்கும், செல்வாக்கு இருக்கும். ஆனால் வீட்டில் வந்து நான் பார்த்த வரைக்கும் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு மரியாதை அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகேங்களா? அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் இப்போ வந்து பாருங்க, படிக்கும் காலகட்டத்தில் சரியாக படிக்கல, தசா புத்தி சரியில்லை, படிக்கல அப்படின்னாலும் ஒரு கிராமத்துலேயே இருக்கவங்களா இருந்தால் கூட மற்றவங்க வந்து அவங்க படிக்கவே இல்லைனா கூட எதிர் வீடு, பக்கத்து வீடு, பக்கத்து தெரு கூட வந்து கேட்பாங்க, அக்கா இந்த மாதிரி பிரச்சனைக்கா என்னக்கா பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இவங்க கரெக்டாக வந்து அவங்களுக்கு புத்தி சொல்லுவாங்க. ஒரு ஆசான், ஆசிரியர், இதுதான் தனுசு. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, லெக்சரர்ஸு, இல்லை ஒரு பெரிய சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு டீம் மேனேஜர்ஸ், மற்றவங்களுக்கு வேலை சொல்லுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு போஸ்டில் இருப்பாங்க. ஒரு ஆசிரியர், ஒரு ஆசான். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா, சனி பகவான் நாலாம் பாவத்தில் வந்து உட்கார்றாரு.
நாலாம் பாவத்தில் வந்து உட்கார்ற சனி என்ன சனி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த அர்த்தாஷ்டம சனியும் போது ரெண்டு விஷயத்துல கவனம் தேவை. ஒன்று வந்து பாருங்க ஆரோக்கியம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பயணம். அப்போ ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது பக்காவாக மெயின்டைன் பண்ணும். ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்னால சனி முடக்க பார்ப்பார். அப்போ நம்ம ட கரெக்டாக டைமுக்கு சாப்பிடணும். அதிகப்படியாக ஹோட்டல் சாப்பாடு அப்படின்றது சாப்பிடக்கூடாது. நல்ல ஆரோக்கியமான பேலன்ஸ்டு டயட் அப்படின்றது எடுக்கணும். சின்ன சின்ன எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா உடனே வைத்தியம் பண்ணிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா சனியினோட டார்கெட்டட் பிளேஸே வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜோதிடத்தில் இடுப்பு கீழே இருக்க பகுதி, அதாவது இடுப்பு எலும்புலேருந்து கீழே வரைக்கும் கால், தொடை, கால், குதிக்கால், விரல்கள், கால் விரல்கள் இதை வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலும்பு, உடம்புல இருக்க எல்லா எலும்பும் சனியினோட டாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நல்ல கால்சியம் ரிச் ஃபுட்டாக எடுங்க, வெயில் உடம்புல படுற மாதிரி பாருங்க. எலும்பு சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதுனாலே உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பயணம். நம்ம நிறைய பயணங்கள் இப்போ வரும். அங்கே போகிறது, இங்கே போகிறது, அது தீர்த்த யாத்திரையாகவும் இருக்கலாம், குலதெய்வ கோயில் வழிபாடாகவும் இருக்கலாம், சும்மா டூருக்கு போகிறதும் இருக்கலாம், இல்லை உத்தியோகம் சார்ந்த பயணங்கள். இந்த மாதிரி பயணங்களை சனி பகவான் ஏற்படுத்துவார். அந்த மாதிரி ஏற்படுத்தி அந்த பயணத்தினால பிரச்சனைகள் அப்படின்றது வருவார். ஒன்றும் இல்லை, இப்போ இங்கேருந்து நான் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் போகிறேன். போகிறது காரில் போகிறேன். நான் என்னவோ கரெக்டாக எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போனேன். நான் போயிட்டே இருந்தால் ஒருத்தன் என்னவோ தெரில வண்டி ஓட்டும்போது தூங்கிட்டான், நேராக வந்து என் வண்டியில் மோதிட்டான். அதனால் எனக்கு காலில் அடிபட்டுச்சு, அதனால் நான் காலில் ராடு வச்சுங்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் இது நான் ஒரு பெரிய லெவலில் சொன்னேன், சின்ன சின்ன லெவலில் சும்மா நடந்து போயிட்டே இருக்கேன், திடீர்னு வந்து தடுக்கி விழுந்துட்டேன். அந்த மாதிரியும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சைக்கிளில் போயிட்டுருக்க சைக்கிள் டப்புன்னு வந்து விழுந்துட்டேன், இல்லைனா வண்டியில் போனால் நாய் குறுக்க விழுந்துருச்சு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் எப்போ வெளியே போகிறதுனால, நான் பெருசாக பயணம்லாம் போகிறதுங்க, டெய்லி ஆஃபீஸ் போகிறதாங்க. ஆஃபீஸ் போகிறது தான் எனக்கு பயணம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுங்க. இல்லைங்க நான் ஹவுஸ் ஒய்ஃப், வெளியிலே போகிறது இல்லை, வீட்டுக்குள்ளே மாடி ஏறி இறங்கும்போது கால் சுருக்கு பிடிக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கான்னா. ஸோ அப்போ தனுசு டெய்லியே கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். சனினால எந்த ஆங்கிள்லையும் உங்களை பிடிக்க முடியாது, எந்த ஆங்கிள்லையும் உங்களுக்கு வந்து எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? அவர் வந்து அவரோட வேலையை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரம் எடுத்துன்னு திரிவார். அவர் வந்து ஓயவே மாட்டார் அந்த வேலையை செய்கிற வரைக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் அவர் வந்து அதே திங்கிங்லேயே இருப்பார். ஆனால் அவரை நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா ஈசங்காலம் பிடிக்கணும், கோளறு பதிகம் பாராயணம் பண்ணணும். புரியுதுங்களா? கோளறு பதிகம் பாராயணம் பண்ணும்போது சனிக்கும் அவன் தான் கடவுள், ஈசன் தான் கடவுள். ஸோ ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம். அதே மாதிரி நிறைஞ்ச சிவபக்தன் சனியும் நிறைஞ்ச சிவபக்தன், சனியினோட தாயார் சாயாதேவியும் நிறைஞ்ச சிவபக்தை. அதனால யாரெல்லாம் சிவனை கும்பிட்றாங்களோ சனி அவங்கள பெருசாக ஒன்றுமே பண்ண மாட்டார், கம்முன்னு போயிடுவார். புரியுதுங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, ரெண்டாவது இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்றதுனால அம்மானோட ஹெல்த்தில் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதுவும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். நல்லா சாப்பிட சொல்லுங்க. ஏஜ் ஆச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி வைத்தியம் எல்லாம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ சனியினோட பார்வை பார்வை வந்து பாருங்க, ஒன்றாம் பாவத்தை பார்க்குறாரு. பொதுவாக தனுசு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு புத்தி சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணக்கூடியவங்க. ஒன்றாம் பாவத்தை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. யார் நம்மளை சுற்றி நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க, இவ்வளோ நாளாக நம்மளுக்கு நல்லது பண்ணவங்கள க்ஷண நேரத்தில் தூக்கி போடுறதுக்கு வரைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஸ்லக்கிஷ்னஸ், மந்த நிலை, மனதளவுலையும் உடல் அளவுலையும் மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். ஓடி ஓடி வேலை செய்யக்கூடியவங்க வேலை செய்ய பிடிக்காம அப்படியே உட்காந்துடுற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். ஸோ உங்களோட மென்டாஸ், வெல்விஷர்ஸ், குடும்ப ரீதியாக யார் உங்களுக்கு நல்லது செய்வாங்களோ அவங்களோட ஆலோசனை பிரகாரம் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நேரம் நல்லா இல்லை அப்படின் போது பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா புத்தி நல்லா இருக்குமா, நேரம் நல்லா இல்லை அப்படின்னும் போது கிரகங்கள் எப்படி நம்மளை கெடுப்பாங்க அப்படின்னா நம்ம புத்தியை கொண்டு தான் கெடுப்பாங்களாம், புத்தி கெட்டு போயிடுமா. அதனால தான் நேரமும் காலமும் சரியில்லை அப்படின்னா விநாயகரை கும்பிட சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா விநாயகர் புத்திமான், புத்திகாரகன். அவனை கும்பிடும்போது நல்லது கெட்டது நம்ம மைண்டே சொல்லும். அப்போ நம்ம வந்து பாருங்க, அர்த்தாஷ்டம சனி விநாயகர் வழிபாடு நம்ம புத்தியை தெளிவடைய வைக்கும். ஏன்னா சனியினோட பார்வை ஒன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால, புரியுதுங்களா? பொதுவாகவே இந்த விநாயகர் அனுமன் வழிபாடு சொல்லுவோம். இந்த சனி வந்து ஆண் கிரகங்களோட சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா விநாயகர் ஆண் கிரகங்கள், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சுபர்கள் இல்லை அசுபரோட சேர்ந்து இருக்காரு அப்படின்னா நம்ம வந்து இது சொல்றது உண்டு தான். அதே மாதிரி கேதுக்கும் சொல்றது உண்டு, கேது சனி காம்பினேஷன் அதுக்கும் வந்து சொல்றது உண்டு. பொதுவாக ஒன்றாம் பாவத்தை பார்க்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் வழிபாடு, கேது ஆண் கிரகத்தோடு சேர்ந்து இருக்கு அப்படின்னா விநாயகர் ஹனுமன் வழிபாடு. அதே மாதிரி கேது பெண் கிரகத்தோட சந்திரனோட சேர்ந்திருக்கு, சுக்கிரனோட சேர்ந்திருக்கு அப்படின்னா என்ன வழிபாடு அப்படின்னா பிரத்யங்கரா தேவி வாராகி வழிபாடு, இந்த மாதிரி சொல்றது உண்டு. அதே மாதிரி தான் சனிக்கு ஒன்றாம் பாவத்தை அவர் பார்க்குறாரு அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணலாம், புத்தி வந்து தெளிவடையும். சரிங்களா? சரி, சனி வந்து ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு, ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால கடன் வாங்கும்போது யோசிச்சு வாங்குங்க. கடன் அப்படின்றது வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் கடனை தவிருங்க. அப்படி தவிர்க்க முடியல, வேற வழியே இல்லை அப்படின்னா தனிநபர் கடன் வாங்காதீங்க, ஒரு வங்கி அந்த மாதிரி வாங்குங்க. அதுவும் அளவுக்கு அதிகமான கடன் வாங்காதீங்க. ஓகேங்களா? ஸோ அவர் ருணம், ரோகம், ரோகம் ஆல்ரெடி சொல்லிட்டோம், நோய், சத்ரு, புதுசு புதுசாக எதிராளிகளை அவர் உண்டு பண்ணுவார். அப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு பெரிய கன்சர்ன், நான் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்துகிறேன், என்கிட்ட வேலை செய்கிறவங்க தான் அவங்க வந்து உழைக்கிற வர்க்கத்தை சேர்ந்தவங்க, அடிமட்டத்தில் இருக்க ஒர்க்கர்ஸ் கூட வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் உங்களுக்கும் கூட ஒரு பெரிய பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ சாதாரணமாக நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க சாதாரணமாக திட்டியிருப்போம், திட்டினாலே அவங்க போய் யூனியனை கூட்டிட்டு வாங்க, என்னை இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, எனக்கு காம்பன்சேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வேலையெல்லாம் கெட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஸோ நம்மக்கிட்டே வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் மரியாதையோடு நடத்துங்க அப்படின்றதுக்கு நான் சொல்ல வரேன். புரியுதுங்களா? சரி, அப்போ அந்த ருணரோக சத்ருஸ்தானத்தை சனி பார்வையிடுறதுனால யார் எப்போ நம்மளுக்கு எதிராளியாக மாறுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் இதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு அப்படின்னா சிவனேன்னு இருக்கணும். புரியுதுங்களா? சரி, அடுத்து சனி பகவான் பத்தாம் பாவத்தை பார்வையிடுறார். பத்தாம் பாவத்தை பார்வையிடுறதுனால வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல குழப்பங்கள், வேலை செய்கிற இடத்துல மனமுட்டங்கள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னா பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கும் நடுவில் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரிய மரியாதை கொடுங்க. எது செய்யறதா இருந்தாலும் கேட்டு கலந்து ஆலோசித்து செய்யும் போது பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப பிரச்சனைகள் வரும், வேலை செய்கிற இடத்துல ப்ரெஷர் வரும், ஹெல்த்தில் இதெல்லாம் சொல்லிட்டேன். சரி, ராகு பகவான் மூணாம் பாவம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா குருனோட பார்வை கொஞ்சம் மைண்டை ஓரளவுக்கு ப்ளஸ்ஸாக வைக்கும். குருனோட பார்வை ராகு மேலே இருக்கும். அதே மாதிரி கேது ஒன்பதாம் பாவம். சரி, குரு வந்து ஏழாம் பாவம். இதெல்லாம் ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ இந்த சனி பகவானுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுவோம். இந்த குரு ராகு கேது எல்லாம் விட்டுருங்க, அவங்களாம் ஒரு ஃபேவர் ப்ளஸ் மைனஸ் எல்லாம் கலந்து வருது, ஓகே, அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் வந்து தனியாக நாங்கள் அந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சியிலே சொல்லுவோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. தெளிவாக முழுசும் அனலைஸ் பண்ணி சொல்லுவோம். இப்போ சனியை பற்றி தானே சொல்கிறோம், அதனால அந்த இடம் மட்டும் சொல்கிறேன். இதெல்லாம் மைனஸ்லாம் கிடையாது, இதெல்லாம் ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ம் கேது பாக்கியஸ்தானம் இதெல்லாம் ப்ளஸ்ஸு தான், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ இந்த சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னாலும் நாங்கள் பரிகாரம் அப்படின்றது சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்களான்னா, நம்ம சனிக்கிழமை தோறும் ஒரு சிவன் கோயிலில் நம்ம புளியோதரையை நிவேதனம் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே இன்னொரு பரிகாரம் சொன்னேன், அந்த பரிகாரம் தான் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணுறது. இது ரெண்டும் பண்ணும்போது இந்த அர்த்தாஷ்டம சனியினால் வரக்கூடிய பாதிப்பு அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஈஸியாக நம்ம ஓவர் கம் பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள்.